எண்ணங்கள் உன்னை விரட்டும் போது, குழப்பங்கள் தலையேறும் போது அகதியாய் மலையேறிப்போ. பதட்டம் கால்களை இடறும் போது அடுத்த அடியை ஒரு அடிவாரத்தில் தொடங்கு. ஏதோ ஒன்றை தொலைத்ததாய் உணரும் போது, அது ஏதென்றே தெரியாத போது அதை முகடுகளில் நின்று தேடு. எதையோ மறக்க முனைகிறாயா? மலையை கடக்கும் காற்று அதை கொண்டு செல்லட்டும், விடு. குன்றின் விளிம்பில் கூடாரமிடு. பரந்த வானத்தினடியில் கிட. நட்சத்திரங்கள் உணர்த்தட்டும் அண்ட பெருவெளியில் உன் இருப்பின் சிறுமையை. தீயில் சுட்ட ஊனை தின்னு. ஆடிப்பாடி பெருங்களிப்போடு கொண்டாடு. பரிணமித்த மனித பேரினத்தின் ஆதி உணர்வு அது. விடியும் முன்னே கூடாரம் திற. காலை சூரியனோடு நீயும் புதிதாய் பிற. இறங்கும்போது உணர்வாய் கொஞ்சம் பாரம் இறங்கியிருப்பதை. நிச்சயமாக அது உன் முதுகுப்பைகளிலிருந்து மட்டுமல்ல.